குட் பேட் அக்லி படத்தோட தயாரிப்பாளர் ரவிசங்கர் இந்த படத்தை பத்தி ஒரு விஷயம் சொல்லியிருக்காருங்க. என்னன்னு சொல்றேன் வாங்க. ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கத்துல நம்ம அஜித் குமார் நடிப்புல முதன் முறையா உருவாகி இருக்கும் திரைப்படம் தான் குட் பேட் அக்லி. நம்ம அஜித்தோட சேர்ந்து பல நட்சத்திரங்கள் இதுல நடிக்கிறாங்க. நம்ம ஜிவி பிரகாஷ் இந்த படத்துக்கு இசையமைச்சிருக்காரு. சுமார் 250 கோடி பட்ஜெட்ல எடுக்கப்பட்டுள்ள இந்த படம் உலக அளவுல ரூபாய் 500 கோடிக்கும் மேல வசூல் செய்யும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. சமீபத்துல தான் இந்த படத்தோட முதல் பாடலான ஓஜி சம்பவம் பாடல் வெளியாகி ஹிட்டும் ஆயிருக்கு. இந்த பாடலை நம்ம ஜிவி பிரகாஷ் மற்றும் ஆதிக் ரவிச்சந்திரன் இவங்க ரெண்டு பேர் தான் சேர்ந்து பாடியிருக்காங்க. அதை தொடர்ந்து நம்ம அஜித் ரசிகர்களுக்கு ட்ரீட்டா சீக்கிரமாவே இரண்டாம் பாடலும் வரும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நிலையில குட் பேட் அக்லியின் படத்தின் தயாரிப்பாளர் ரவிசங்கர் இந்த படத்தை பத்தி நிகழ்ச்சி ஒண்ணுல பேசின விஷயம்தான் இப்போ எல்லாரோட கவனத்தையும் ஈர்த்திருக்கு. அப்படி என்னதான் பேசியிருக்காரு அப்படின்னு கேக்குறீங்களா? குட் பேட் அக்லி திரைப்படம் இதுவரை தமிழ் சினிமாவில் வெளியான படங்களில் முதல் நாளில் வசூலித்ததை விட அதிக வசூல் செய்து சாதனை படைக்கும். இது என் வார்த்தைகள் அல்ல, தமிழ்நாட்டிலுள்ள விநியோகஸ்தர்களின் வார்த்தை அப்படின்னு சொல்லியிருக்காரு.